கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேதவாக்கு, ஜெயமாய் விழுங்குகிறவர், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியிலிராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். ஏசாயா இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. மரணம் ஒரு முடிவல்ல, அதை இளைப்பாறுதல் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். மரித்தோர்களை இயேசு கிறிஸ்து நித்திரை செய்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். அப்படியே லாசருவை லாசருவை நாயீனூர் விதவைகள் விதவையின் மகன் யவீருவின் மகன் மகளையும் நித்திரையிலிருந்து எழுப்புவது போல உயிரோடு எழுப்பினார். உலகத்தார் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து தவிக்கும் பொழுது துடிக்கின்றார்கள், ஆறுதல் பெற முடியாமல் அங்கலாய்க்கிறார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளோ கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆறுதல் பெற்று அவர்களை மீண்டும் காண்போம் என்கிறதான நம்பிக்கையிலே தங்களை தேற்றிக் கொள்கிறார்கள். கிறிஸ்துவ மார்க்கத்தில் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை நமக்கு உண்டு. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததின் ஒரு நோக்கம் மரணத்தை ஜெயமாய் விழுங்கி மரண பயத்தோடு இருக்கிறவர்களை விடுதலையாக்குவது ஆகும். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்று யோவான் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தாறு வசனங்களை வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தாமே ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்த்தார். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறுவராக்கப்பட்டிருந்தார். இயேசு மரணத்தை உயிர்த்தெழுதலின் மரணத்தை உத்த உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டுவதை காண்கிறோம் என்று எபிரேயரில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய இரண்டாவது வருகையிலே கிறிஸ்துவுக்குள் மரிக்கிறவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாம் இமைப்பொழுதில் மறுரூபமாக்கப்படுவோம். தெசலோனிக்கேயரிலே வாசிக்கிறோம். அப்பொழுது அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும்போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். கொரிந்தியரில் வாசிக்கிறோம். மரணத்தையும் பாதாளத்தையும் சாத்தானையும் ஜெயித்தவர் இயேசு. அவர் மரித்து உயிரோடு எழுந்ததினால் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோலை உடையவராயிருக்கிறார் என்று வெளிப்படத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நாம் மரணத்தை குறித்து அஞ்சுவது தேவையில்லை. மரணத்தின் முதுகெலும்பை தட்டி மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வெற்றி முழக்கமிடுகிறோம். ஒன்று கொரிந்தியரில் பதினைந்து ஐம்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். இயேசு மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து சென்றார். தம் ஆவியை பிதாவினுடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார். மூன்றாம் நாள் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து உயிர்த்தெழுதுகிற உயிர்த்தெழுகிறவர்களால் உயிர்த்தெழுது உயிர்த்தெழுகிறவர்களில் முதற்பலனானவராய் காணப்பட்டார். நான் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவர் என்று மகிழ்ச்சியோடு கூறுகிறார். உபாகமம் முப்பத்தி ரெண்டு நாற்பதிலே பார்க்கிறோம். உலக மக்களுக்கு மரணம் கசப்புத்தான்.
உலக மக்களுக்கு மரணம் கசப்பாகத்தான் தெரிகிறது, மகா வேதனையானதாக தான். ஆனால் நமக்கோ அது நம் அருமை ஆண்டவரை கிட்டிச் சேரும் இனிய பாலமாக விளங்குகிறது. மண்ணுக்குரியவர்களாக மண்ணுக்குரியவர்களை விண்ணுக்கு கொண்டு செல்லும் அற்புதமான ஏணியாக விளங்குகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்நாளிலே இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறது போல, மரணத்தை வென்றதான, மரணத்தை ஜெயித்ததான தெய்வத்தை நாம் விசுவாசிக்கிறோம். அந்த மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது.